Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய முதல் அமாவாசையும் அனுமன் ஜெயந்தியும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய நன்னாள்ல நாம் எவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும், கட்டாயமாக என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு வருடத்துல வரக்கூடிய பனிரெண்டு அமாவாசைகளும் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்பட்டாலும் இறந்த நம் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான நாளாக இருந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரக்கூடிய முதல் அமாவாசையும் ரொம்பவே சிறப்பானது. இந்த நாள்ல மறக்காமல் ஒரு சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஒரு உரிய மாதமாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து தினங்களும் திதிகளும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினம் முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல இறந்த நம் முன்னோர்களை நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அவர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு குறிப்பாக எதிர்பாராத விதத்துல மரணித்த முன்னோர்களை அல்லது உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதாலும் அவர்களை வழிபாடு செய்வதாலும் அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட பதவி, வைகுண்ட வாசம் பாக்கியமானது கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த மார்கழி அமாவாசை தினத்தன்று காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில மறைந்த நம் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இப்படி தர்ப்பணம் தர இயலாதவர்கள் அன்றைய தினத்துல உங்கள் வீட்டிலேயே இறந்த உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வைத்து எள்ளும் தண்ணீரையும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நாள்ல கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது அன்னதானம். ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடல் ஆறுகள்ல தலைமுழுகி முன்னோர்களை வழிபட வேண்டும். இதனால் நாமும் நம் சந்ததியும் சிறப்பாக எல்லா வளமும் பெற்று வாழ்வோம் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது.
ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருப்பது போன்று மாதங்களுடைய அடிப்படையில அமாவாசைகளும் ஒவ்வொரு பெயர்கள்ல அழைக்கப்படுது. அந்த வகையில மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பௌஷ அமாவாசை அல்ல பூஷ அமாவாசை என்ற பெயர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் அமாவாசையானது ஜனவரி மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை வருது. ஜனவரி பத்தாம் தேதி இரவு எட்டு மணி ஐந்து மணிக்கு அமாவாசை திதியானது தொடங்கி ஜனவரி பதினோராம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இந்த அமாவாசை திதியானது நீடிக்கின்றது. இதனால அமாவாசை விரதம் இருப்பவர்கள் ஜனவரி பத்தாம் தேதி இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு ஜனவரி பதினோராம் தேதி காலை முதல் விரதத்தை தொடங்க வேண்டும். ஜனவரி பதினோராம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு மணி முதல் ஆறு மணி இருபத்தி ஓரு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல புனித நீராடுவதற்கும் தானங்கள் வழங்குவதற்கும் தர்ப்பணங்கள் கொடுப்பதற்கும் உகந்த நேரமாக சொல்லப்படுகின்றது. அனுமன் ஜெயந்தியை நாம் இந்த நாள்ல கொண்டாடுகின்றோம். அனுமன் ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களங்களும் உண்டாகும், நினைத்த காரியம் கைகூடும், துன்பங்கள் விலகும், குடும்பத்துல இன்பங்கள் பெருகும். இந்த அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மேலும் அனுமன் ஜெயந்தியில் அனுமனை வணங்கினால் இதுவரை சந்தித்த துன்பங்கள் மற்றும் தொல்லைகள் நீங்கும், நன்மைகள் தேடி வரும். அனுமன் ஜெயந்தி வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு தேதிகள்ல கொண்டாடப்படுகின்றது. நம்ம தமிழ்நாட்டுல ஜனவரி பத்தாம் தேதி மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால் அன்று அனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டுல கொண்டாடப்படுகின்றது. மார்கழி அமாவாசை ஜனவரி பத்தாம் தேதி இரவு எட்டு மணி ஐந்து மணிக்கு தொடங்கி ஜனவரி பதினோராம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை அமாவாசை திதி உள்ளது. மூல நட்சத்திரம் ஜனவரி பத்தாம் தேதி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் ஆலயத்திற்கு சென்று அனுமனை துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். அனுமன் உணவு பிரியர், நன்றாக சாப்பிடக்கூடியவர். அவருக்கு பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானக்கம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். சிலர் வீட்டிலேயே பூஜைகள் செய்வார்கள். அப்படி பூஜை செய்யும் பொழுது அனுமனுக்கு உகந்த இனிப்புகள், பழங்கள் மற்றும் வடை ஆகியவற்றை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்குரிய சோஸ்திரங்களை, மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். அனுமன் சாலிசா போன்றவற்றை பாடினால் ரொம்பவே சிறப்பு. மேலும் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடைகள் நீங்கி கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமணமானது நடக்கும். ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலை சூட்டி போட்டால் ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலை கட்டி போட்டால் அனைத்து செயல்களும் வெற்றியடையும் என்பது ஐதீகம்.
இந்த மார்கழி அமாவாசை நாள்ல அனுமனையும் வழிபட்டால் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் ஒன்று சேர்த்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும்.
Channel.
இந்த நாள்ல விரதம் இருந்து அனுமனை வழிபடுவதால் வடை மாலை, வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது சனி தோஷத்திலிருந்து விடுபட செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமாவாசை நாள்ல புனித கடல்ல நீராடுவதும் அன்னதானம் செய்வதும் மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு செய்வதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஆசிகளை வழங்குவார்கள். இந்த நாள்ல விரதம் மேற்கொள்வதன் மூலம் ஒருவர் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட்டு வீட்டில் மகிழ்ச்சி செழிப்பானது அதிகரிக்கும். அமாவாசை நாள்ல அசைவம் சாப்பிடுவது, பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, தானியங்கள் மற்றும் மாவு பொருட்களை வாங்குவது, திருமண சடங்குகளை நடத்துவது, மங்கள நிகழ்வுகளை நடத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும்.
Aishutte Channel.
இந்த நாள்ல புதிய தொழில் அல்லது பண பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றையும் தவிர்க்க வேண்டும். அமாவாசை நாள்ல துக்க காரியங்கள் நடக்கும் இடங்கள், இடுகாடு போன்ற இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை நாள்ல தீய சக்திகள் அதிக வீரியத்துடன் காணப்படும் என்பதால் இவற்றால் பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுவது ஆகியவை சிறப்பானதாகும். பித்திருக்களுக்கு உரிய நாள் என்பதால் பித்ரு பூஜை செய்து பிண்டம் வைத்தும் முன்னோர்களுக்கு படையல் இட்டு படைத்தும் வழிபட்டும் அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். அமாவாசை அன்று கோபப்படுவது, சண்டை போடுவது, அழிவு தொடர்பான விஷயங்களில் இருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. இந்த மார்கழி அமாவாசை நாள்ல அனுமன் அவதரித்த நாளான அனுமன் ஜெயந்தியும் வருது. விரதமிருந்து அனுமனை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இந்த நாள்ல தனலட்சுமியையும் தானிய லட்சுமியையும் வழிபடுவதால் குறைவில்லாத selvam, அதிர்ஷ்டம் ஏற்படும். அதோடு ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த வருடத்துடைய முதல் அமாவாசை நாளை தவறவிடாதீர்கள். நிச்சயமாக காலை வேளையில இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்கள். மாலை வேளையில அனுமனையும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் வழிபட்டு இந்த நாளுக்குரிய சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.